இயங்கி வருகின்ற பழைய பேருந்துகளை எல்லாம் மாற்றி புதிய பேருந்துகள் இயங்குவதற்கு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் அடிப்படையில் புதிய பேருந்துகள் கடந்த ஆண்டுகளுக்கு படிப்படியாக மாற்றப்பட்டு வருகிறது இந்த வகையில் இன்றைக்கு அரியலூருடைய நான்கு பழைய வழித்தடங்களில் இயங்கி கொண்டிருந்த பழைய பேருந்துகள் மாற்றப்பட்டு புதிய பேருந்துகள் இயக்கத்திற்கு கொண்டு வரப்படுகிறது அதேபோல் செந்துறையில் ஐந்து பேருந்துகள் புதிய பேருந்துகள் கொண்டு வரப்படுகிறது எனவே பொதுமக்கள் மழை பேருந்துகளில் பயன்படுத்த திரமப்பட்டு நிலை நிலையை மாற்றி இந்த நடவடிக்கை எடுக்கப்படுகிறது இதேபோன்று கூடுகின்ற புதிய பேருந்துகள் வாங்கப்பட்டு கூடுகட்டுகின்ற பணியை நிறைவு பெற்று தமிழ்நாடு முழுவதும் ஒவ்வொரு பகுதியிலும் இந்த இதே போன்ற புதிய பேருந்துகள் அறிமுகப்படுத்தப்படுகின்றன இன்றைக்கு அதுபோன்று அரியலூர் மாவட்டத்தில் இந்த பேருந்துகள் மக்களுடைய பயன்பாட்டிற்கு கொண்டு வரப்படுகிறது புதிய திட்டங்கள் ஏதாவது புதிய திட்டங்கள் சென்னையில் தொடர்ந்து நாங்கள் அறிமுகப்படுத்துவதை பார்த்து கொண்டிருக்கிறீர்கள் ஏற்கனவே டிக்கெட் வாங்குவதற்கு பணம் கொடுத்து வாங்குகின்ற அந்த சூழலை நோக்குவதற்கு டிக்கெட்டிங் மிஷின் கொண்டு ஒரு தமிழ்நாடு முழுவதும் அந்த நடைமுறை கொண்டு வரப்பட்டுக் கொண்டிருக்கிறது சென்னையில் போல மின்சார பேருந்துகள் வந்திருக்கிறது சிஎன்ஜியில் இயங்குகின்ற பேருந்துகள் ஏற்கனவே முப்பத்து பதினைந்து பேருந்துகள் நடைமுறை சாத்தியத்தை குறித்து ஆய்வு செய்வதற்காக இயக்கப்பட்டது இப்பொழுது எழுநூற்றி ஐம்பது பேர் நிகழ்ச்சி பேருக்காக மாற்றுவதற்கு ஆணையம் தொடர்ந்து இந்த போக்குவரத்து கழகத்தில் மாண்பு தமிழ்நாடு முதலமைச்சரவர்கள் புதிய திட்டங்களை அறிமுகப்படுத்துவதற்கு உத்தரவிட்டபடி அந்த பணியில் நடைபெற்று வருகிறது அதேபோல் தொலைதொடர் பணியாக இயங்குகிற அரசு போக்குவரத்து கழகத்திற்கு இருபது வாழ்வோ பேருந்துகள் வாங்குவதற்கு முதலமைச்சர் உத்தரவிட்டிருக்கிறார்கள் அடுத்த மாதத்தில் அதுவும் முதலமைச்சருடன் துவக்கி வைக்கப்படுகிறது ல பணத்தை பலாட்சியை அது நல்லா வரவேற்பு படிப்படியாக அந்த பயன்பாடு அதிகரிக்கும் வருகிறது மக்கள் அதை பயன்படுத்துகிறார்கள் மத்திய அமைச்சர் வந்து இந்த கோவை மெட்ரோ வந்து

நாம் அதற்காக புதிய பேருந்துகளை வாங்க வேண்டும் என்றால் மின்சார பேருந்துகள் மிகுந்த விலை கொண்ட பேருந்துகள் அவற்றை பராமரிப்பதும் அந்த நிறுவனங்களே தான் சரியாக இருக்கும் என்ற அடிப்படையில் தான் ஒப்பந்த அடிப்படையில் எந்த மின்சார வாகனத்தை பேருந்துகளை தயாரிக்கிறார்களோ அந்த நிறுவனத்தினுமே அவர்களை டெண்டரில் கலந்து கொள்ள வைத்து அதில் யார் சரியான கட்டணத்திற்கு விண்ணப்பித்தார்களோ அது அந்த டெண்டர் அடிப்படையில் அவர்கள் வழங்கப்பட்டது எனவே நம்முடைய மாநிலத்திற்கு எது உகந்துதான் இருக்குமோ அந்த அடிப்படையில் செய்கிறோம் மெட்ரோ ரயிலை பொறுத்தவரை அவர்கள் மக்கள் தொகை குறைவாக இருக்கிறது என்கின்ற ஒரு காரணத்தை தான் சொல்லியிருக்கிறார்கள் அப்படி குறைவாக இருக்கின்ற காரணம் என்றால் இதைவிட குறைவாக இருக்கின்ற வட இந்தியாவில் இருக்கின்ற இந்தூர் போன்ற நகரங்களில் இந்த மெட்ரோ ரயில் பயணிச்சு அவர்கள் துவக்கி இருக்கிறார்கள் இன்னும் சொல்லப்போனால் வாரத்துக்கு எண்பது பேர் பயணிக்கின்ற நிலையெல்லாம் பலர் மெட்ரோ நிலையில் இருக்கிறது ஆனால் நிச்சயமாக கோயம்புத்தூரிலும் மதுரையிலும் இது பெருமளவில் மக்கள் பயன்பாட்டிற்கு சரியாக இருக்கும் என்கின்ற காரணத்தினால்தான் நாம் இதை கேட்டிருக்கிறேன் அந்த அமைச்சர் இப்படி சொல்கிறார் அந்த கட்சியினுடைய சட்டமன்ற உறுப்பினர் வானதி சீனிவாசன் அடுத்து எங்கள் ஆட்சி அமைந்தால் நாங்கள் மெட்ரோ ரயிலை கொண்டு வருவோம் என்று சொல்கிறார் நயனார் நாகேந்திரன் அவர் ஒரு காரணத்தில் சொல்கிறார் அந்த கட்சியிலே முதல்ல அவங்களுக்கு உரிமைத்த கருத்து இல்லை பாஜகவினர் எப்படி தமிழ்நாட்டை ஏமாற்றுவது என்கின்ற எண்ணத்தில் வெவ்வேறு குழந்தை பேசிக்கொண்டிருக்கிறார்கள் ஒட்டுமொத்தமாக எப்படி ஒவ்வொரு வகையிலும் நீட் தேர்வையிலே புதிய கல்வி கொள்கை அறிவுபடுத்துவதிலே மாநில உரிமைகளை பறிப்பதிலே கவர்னரை வைத்து சட்டங்களுக்கு அனுமதி கொடுக்காமல் தடுப்பதிலே ஒன்றிய அரசு தமிழ்நாட்டிற்கு வஞ்சகம் செய்து வருகிறதோ அதே வஞ்சகத்தோடு தான் மதுரை மற்றும் கோவை பெற்றோர் வகைகளுக்கு அனுமதி வழங்காமல் நிறுத்தி இருக்கிறார்கள் நிச்சயம் அரசியல் செய்கிறது இப்படிலாம் செஞ்சால் தமிழ்நாட்டு மக்கள் தங்களுக்கு பயந்து கொண்டு ஆதரவு கொடுப்பார்கள் என்ற எண்ணத்தில் இருக்கிறார்கள் ஆனால் தமிழ்நாட்டை பொறுத்தவரை இந்த திட்டங்களை எல்லாம் நாம் நம்முடைய நிதியிலேயே அடுத்த கட்டம் செய்வதற்கான நடவடிக்கை எடுப்பதற்கான நம்முடைய முதலமைச்சர்கள் திட்டமிட்டு பட்டிருக்கிறார்கள் ஏற்கனவே கல்விக்கு நம்ம கொடுக்க வேண்டிய நிதியை கொடுக்காமல் ஏமாற்றுகிறார்கள் ஆனால் நம்முடைய மாநிலத்தில் கல்விக்கான பணியை மிக தீவிரமாக நம்முடைய முதலமைச்சர் முன்னெடுத்துக் கொண்டிருக்கிறார் எனவே அவர்கள் எதை செய்தாலும் அதை தாண்டி மக்களுக்கான பணியை செய்வதற்கு நம்முடைய மாண்பு திராவிட மாடல் முதல்வர் நிச்சயமாக சிறப்பாக முன்னெடுத்து சென்றார் இது அரியலூர் மாவட்டம் உருவாக்க மட்டும் முன்னாடி உருவாகிறதுக்கு முன்னாடி இருந்த கட்டமை அரியலூர் மாவட்டம் தலைவர் அவர்களால் கொண்டு வரப்பட்ட மாவட்டம் அரியலூர் மாவட்ட மக்களுடைய நீண்ட நாள் கோரிக்கையாக இருந்த இந்த பகுதி மக்களுடைய கோரிக்கையாக இருந்த அரியலூர் மாவட்டம் தனியாக வேண்டும் என்ற கோரிக்கையை மாண்பு தலைவர் அவர்கள் தான் முதலமைச்சராக இருந்தபோது நிறைவேற்றினார் அதற்கு பிறகு ஒரு ஆட்சி மாற்றம் ஏற்பட்டு மறைந்த அம்மையார் ஜெயலலிதா முதலமைச்சராக இருந்த வந்த நேரத்தில் அவர்கள் இந்த மாவட்டத்தை மீண்டும் பெரம்பலூரோடு இணைத்தார்கள் ஆனால் தலைவர் அவர்கள் மீண்டும் ரெண்டாயிரத்தி ஆறில் ஆட்சிக்கு வந்தவுடன் தனி மாவட்டமாக கொடுத்தது மாற்றமல்ல அந்த மாவட்டத்திற்கு ஒரு தலைவர் அலுவலகத்தை கட்டிவிட்டால் இனி யாரும் எந்த காலத்திலும் இந்த அரியலூர் மாவட்டத்தை மறுபடி கலைப்பதற்கோ வேறு இடத்தில் கொண்டு சேர்ப்பதற்கோ முடியாமல் செய்ய வேண்டும் என்றுதான் ஒரு மாவட்ட தலைவர் அலுவலகத்தை கட்டிவிட்டார்கள் அதேபோல் அரியலூரிலே புறவழிச்சாலை அமைக்கப்பட்டிருக்கிறது அரியலூரில் இப்பொழுது இந்த பேருந்து நிலையம் புதிதாக கட்டப்பட்டு மீண்டும் மக்கள் பயன்பாட்டிற்கு வர இருக்கிறது மாவட்ட போர்ட் அமைப்பதற்கு மாண்பு அவர்கள் நிதி ஒதுக்கி அது உயர்நீதிமன்றத்தினுடைய அவர்களுடைய அனுமதிக்க காத்திருக்கின்றோம் இப்படி அரியலூர் மாவட்டம் ஒரு மிகப்பெரிய வளர்ச்சியை கண்டு கொண்டிருக்கிறது அரியலூர் இருந்து வழியாக ஜெயங்கொண்டத்திற்கு நான்கு வழி சாலை அதேபோல் விருதாசலத்திலிருந்து ஆண்டிமன்றம் வழியாக ஜெயங்கொண்டம் வழியாக கும்போணம் செல்கின்ற சாலை நான்கு வழி சாலை என்று இந்த மாவட்டம் ஒரு முன்னோக்கிய நிலையை சென்று கொண்டிருக்கிறது அதேபோல் சிப்காட் மூலமாக ஜெயங்கோட்டத்தில் தொழில் அமைத்து அங்கே காலனி முதலமைச்சரவே அடிக்கல் நாட்டியிருக்கிறார்கள் இருக்கிறார்கள் இந்த மாவட்டம் என்பது திராவிட முன்னேற்றம் அமைக்கப்பட்டு வளர்ச்சி வருகின்ற மாவட்டம் அதற்கு மாண்பு முத்தமிழக தலைவர் மாண்மதி இன்றைய முதலமைச்சர் திராவிட மாடல் முதலமைச்சர் அவர்களுக்கும் இன்றைக்கு நாங்கள் நன்றியோடு